பன்னிரண்டு பாவங்களின் தன்மைகள். பன்னிரண்டு ராசிகளின் பாவங்கள். முதல் பாவம் உடல் தோற்றம், பொலிவு, குணங்கள், வாழ்க்கையின் நிலை, செல்வம், செல்வாக்கு ஆகியவற்றை முதல் பாவத்தின் வலிமை, அதில் தங்கியிருக்கும் கிரகங்கள், அவற்றின் சிறப்பு முதலியவற்றை கொண்டு தீர்மானிக்க வேண்டும். இரண்டாம் பாவம் குடும்ப சூழ்நிலை, செல்வம், கலை, பேச்சுத் திறமை, கல்வி ஆகியவற்றிற்கு உரியது. மூன்றாம் பாவம் சகோதரி, சகோதரர்கள், பணியாள்கள், வாகனவசதி, சங்கீத ஞானம், அரசின் ஆதரவு, துணிவு, வீர தீரச் செயல்கள், உறவினர், நண்பர்கள் உதவி முதலியவற்றிற்கு முக்கியமானது. நான்காம் பாவம் கல்வி, நிலப்புலன்கள், செல்வம், கால்நடைகள், முன்னோர் சொத்து, நண்பர்கள் ஆதரவு, உதவி முதலியவற்றுடன் தாயாரின் சுகசௌகரியங்களையும் அறிய முக்கியமானது. இந்த பாவத்தை மாத்ரு பாவம் என்று கூறுவர். ஐந்தாம் பாவம் இதை புத்திரஸ்தானம் என்று அழைப்பர். ஒருவருக்கு சந்ததி விருத்தி, குழந்தைகள் பிறப்பது எப்படியிருக்கிறது என்பதை அறிய ஐந்தாம் பாவம் முக்கியமானது. இந்த பாவத்தின் வலிமையை கொண்டுதான் ஒருவருக்கு மழலை செல்வம் உண்டா இல்லையா என்று தீர்மானிக்க வேண்டும். மற்றும் ஜாதகரொருவரின் பூர்வ புண்ணிய பாவம், புகழ் பாவம், செல்வம், செல்வாக்கு, மதிநுட்பமாகியவற்றையும் இந்த ஐந்தாம் பாவமே எடுத்து கூறக்கூடியது. ஆறாவது பாவம் தாய் மாமன் குணம், உடல் ஆரோக்கியம், உதவி முதலியவற்றை கண்டறிய முக்கியமான பாவம். ஜாதகரின் உடல் ஆரோக்கியம், விரோதிகள் தன்மை, கடன், பொருள் சேதம், விபத்துகள் முதலியவற்றையும் எடுத்து கூறுவது இந்த பாவம். ஏழாவது பாவம் காதல் திருமணம், மனைவி உறவு முறை, நொறுங்கிய உறவினர், சகோதர சகோதரிகளாதரவு, உதவி, வழக்குகள், அரசு ஆதரவு, சமூகத்தில் செல்வாக்கு, விரோதம் முதலியவற்றை குறிக்கக்கூடியது. இதை களத்திர மனைவி பாவம் என்று பொதுவாகச் செல்வார்கள். எட்டாவது பாவம் ஆயுள் பாவம். பெண்களுக்கு தாலி பலத்தை குறிக்கும் பாவமும் இதுவே. உடல் கோளாறு, விபத்துகள், பொருள் இழப்பு, நோய்கள், மனைவியுடன் கணவனுடன் உறவு முறை முதலியவற்றையும் இந்த பாவத்தை கொண்டே தீர்மானிக்க வேண்டும். ஒன்பதாம் பாவம் பித்ருஸ்தானம், தந்தை அதிர்ஷ்டம், பொன் பொருள், தான தர்ம குணம், தூர தேச பயணம், பிறவி பயன், தெய்வ பக்தி, பேரன் பேத்திகள், முன்னோரின் தர்ம சிந்தை முதலியவற்றையறிய ஒன்பதாம் பாவம் உதவுகிறது. பத்தாம் பாவம் இதை கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்றுமழைப்பார்கள். வாணிபம், அரசாங்க பதவி, செல்வம், வெளிநாட்டு பயணங்கள், தெய்வபக்தி முதலியவற்றை கண்டறியலாம்.
ஜாதகருக்கு கர்மம், ஈமக்கடன் செய்ய பிள்ளைகள் உண்டா என்பதை அறியவும் இந்த பாவம் முக்கியமானது. பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், சகோதர சகோதரிகள் உறவு முறை, கல்வி, நகைகள், உடை, வீடு, மன மகிழ்ச்சி முதலியவற்றை பதினொன்றாம் பாவம் எடுத்து காட்டுகிறது. பன்னிரண்டாம் பாவம். இதை விரயஸ்தானம், சோரஸ்தானம் என்றும் மறைவிடம் என்றும் சொல்வார்கள். பன்னிரண்டாம் பாவம் நன்றாக இருந்தால் ஜாதகருக்கு பொன்னும் புகழும் பெருகும். விரோதிகள் இருந்தாலும் பொருள் இழப்புகள் நேரிட்டாலும் ஜாதகர் மனம் தராமல் இருப்பார். ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாகிருந்தால் கணவன் நடத்தையை அறிய இந்த பாவம் முக்கியமானது. பன்னிரண்டு பாவங்களின் தன்மைகளனைத்தும் பொதுவானது. இவற்றில் தங்கும் கிரகங்கள் நிலை, விளிமை தன்மையாகியவற்றை கொண்டே தீர்மானிக்க வேண்டும்.